அல்லேலூயா. என்னுடைய பெயர் ஜெயக்குமார். நம்முடைய நாகர்கோவிலில் மட்டும் ஐந்து கேம்புகள் உண்டு. அதில் ஒரு கேம்பு தான் எங்களுடைய ஈஸ்ட் கேம்பு. ஒவ்வொரு கேம்ப்லையும் சுமார் நாங்கள் நூறு பேர் வீதம் இருக்கிறோம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் ஒரு ஐநூறு பேர் இந்த ஊழியத்தில் இருக்கிறோம். உலகம் முழுவதிலும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாடுகளில் நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களது ஊழியத்தை பற்றி சொல்வதற்கு முன்பாக எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது சொல்வது முக்கியம். இதை இதற்காக தான் நாங்கள் இதை பற்றி சில ஒரு சின்ன அவுட்லைன், உங்களுக்கு தெரியாததில்லை, ஆனாலும் எனக்கு தெரிந்ததை மற்றவர்கள் சொல்லி தெரிந்ததை தேவ ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தியதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா. சத்தமாக சொல்லணும், இப்படி இல்லை. தூக்கம் வருதா? ஏன்னா தூக்கம் வந்து ஆண்டவருக்கு பக்கத்தில் வந்து தூங்குனா ஆண்டவர் போடுவார். வீட்டில் இருந்து தூங்குறவங்களை பற்றி ஆண்டவருக்கு கவலை இல்லை. ஏன்னா ஒரு மூன்று சீசர்களை கூட்டிட்டு போனார், அப்படிதானே? ஒலிவ மலைக்கும் கூட்டிட்டு போனார், மறுரூப மலைக்கும் கூட்டிட்டு போனார். அவங்க தூங்குனதுனால தான் வருத்தப்பட்டாரே தவிர மற்ற ஒரு எட்டு சீசர் மாதிரி, எட்டு இல்லை ஒன்பது, அவனை சேர்த்தா ஒன்பது, ஒன்பது சீசர்மாரும் வீட்டில இருந்து தூங்குனாங்களா என்ன, அதெல்லாம் அவருக்கு வருத்தமே கிடையாது. ஆனால் பக்கத்தில் வந்து இருந்து தூங்கிட்டா என்ன செய்ய முடியும்? அவருக்கு ரொம்ப வருத்தப்பட்டுருவார். ஏன்னா நாம தேவனுடைய சமூகத்தில் வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் தூக்கத்தை மறந்துடணும். நாங்கள் தூங்கல பிரதர்னு சொல்றவங்க மட்டும் பரலோகத்தை நோக்கி ரெண்டு கரங்களை நல்லா தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டு.
ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
ஆ என்ன செய்யணுமா? எங்களுடைய நாட்களை நாங்கள் எண்ண வேண்டும். அதே அதிகாரத்துல பத்தாவது வசனத்தையும் கூட வாசிக்க பார்க்கலாம்.
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதின் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம்.
எத்தனை வருஷம்? முதல்ல அந்த வசனத்தை என்ன சொல்லிச்சு? எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும், அப்படிதானே? அதுபோல இந்த வசனம் என்ன சொல்லுது? எழுபது வருஷம் பலத்தின் மிகுதினால தான் எத்தனை வருஷமா? எண்பது வருஷமா? எண்பது வருஷத்துக்கு மேல யாராவது இருந்தீங்கன்னா என்ன மன்னிக்கணும், நான் இப்படி பேசுறேன்னு நினைச்சிடக்கூடாது. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், ஊழியர் பாதையில இன்னும் அதிகமாக உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அப்போ எண்பது வயசு அப்படிங்கும்போது நான் சொல்றேன், என்னுடைய வயசு இப்போ நாற்பத்தி நாலு. பொதுவாக எல்லாரும் நான் வயசை சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன் நாற்பத்தி நாலாவது வயசு. அப்போ ஒரு மனிதன் எண்பது வருஷம் வாழ்ந்தால் அவன் எத்தனை நாட்கள் வாழ முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எண்பது வருஷம் வாழக்கூடிய ஒரு மனுஷன் எத்தனை நாள் வாழ்வான்? சரி, நானே சொல்லிடுறேன், டைம் போயிடும். இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு நாள். முன்னூற்றி அறுபத்தைந்து எண்பது எண்பதுல நீங்க போட்டீங்கன்னா எத்தனை நாள் வாழ்வான்?
இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு நாட்கள் ஒரு மனிதன் வாழ முடியும். இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு வருஷங்கள் இல்லை, மாசங்கள் இல்லை, இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு வாரங்களும் இல்லை, வெறும் இருபத்தொன்பதாயிரத்தி இருநூறு நாட்கள். அதுவும் எண்பது வயசு வரை வாழ்ந்து ஆகணும். அப்படி வாழ்ந்தா மட்டும்தான் இவ்வளவு நாள் நமக்கு கிடைக்கும். இதுல என்னுடைய வயசு பிரகாரம் பார்த்தா நான் நாற்பத்தி நாலு வயசுலையும் பதினாறாயிரத்தி அறுபது நாட்கள் நான் வாழ்ந்து முடிச்சாச்சு. இன்னும் எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் இருக்குது அப்படின்னு போட்டா கூட இன்னும் எத்தனை வருஷம் நான் வாழ முடியும்? பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பது நாள் தான் வாழ முடியும். இதுக்கு மேலே வாழ முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இதுல இருந்து நீங்க இன்னைக்கு பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கவங்க வீட்டுக்கு போகணுமா அப்படின்னா தேவன் தீர்மானிச்சா மட்டும் தான் என்ன செய்ய முடியும், போக முடியும். பிரசங்கம் பண்ற நான் திரும்ப வந்து சர்ச்சைக்கு போன தடவை அரச மொழியில பண்ணிட்டோம். இந்த தடவை அங்கே வரணும்னா தேவன் தீர்மானிச்சா மட்டும்தான். இல்லைன்னா நான் போற வழியிலேயே என்ன நடந்தாலும். இப்போ நிறைய பேர் பாருங்க, நேற்றைக்கு ஒரு ஆக்சிடென்ட் எங்க ஊர்ல, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிரைவர், என்ன விடையும் நல்ல டிரைவிங் தெரிஞ்சவர் தான். ஆனால் என்ன செய்துட்டாரு, ஆக்சிடென்ட்ல மரித்து போயிட்டார். எனக்கு இந்த டிரைவிங் திறமையை கொண்டு இல்லை, என்ன ஆண்டவர் இங்கே கொண்டு சேர்த்தது, எதனால சேர்த்திருக்கிறாரு? அநேக பேருக்கு பயன்படுவாங்கிறதுனால மட்டும்தான் இவ்வளோ நாளும் வச்சிருக்கிறார். இல்லைன்னா இதுக்கு முன்னே எப்போவோ எங்களுடைய சீனெல்லாம் முடிஞ்சு நான் எல்லாம் நாலரை வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தேன். அதை பற்றியெல்லாம் சொன்னோம்னா நேரம் போயிடும். அதனால இனி வரும்போது நாலரை வருஷம் எத்தனை வருஷம் படுத்த படுக்கை எழும்பி முடுக்க நடம். இன்னைக்கு எத்தனை பேர் முன்னால் நின்னு பிரசங்கம் பண்றேன், அது ஆண்டவர் கொடுத்த ஒரு கிருபை. இன்னைக்கு உலகத்துல பாக்கியவான் யாருன்னு பார்த்தா ஒரு இன்னோவா கார் வச்சிருக்கவங்க இல்ல பாக்கியவான், ரெண்டு மாடி வீடு வச்சிருக்கவங்க இல்ல பாக்கியவான், ஒரு மூணு ஏக்கர் சொத்து இருக்கு பிரதர், இல்ல எனக்கு நாலு வயல் இருக்கு பிரதர், அதனால நான் பாக்கியவான கேட்டா என்னது இல்ல, அவங்க பாக்கியவானே இல்லை. பாக்கியவான் யார் அப்படின்னு கேட்டா கல்லறைக்கு போவதற்கு முன்பாக கல்லறைக்கு பின்புள்ள வாழ்க்கையை யார் டிசைட் பண்றாங்களோ அவங்க தான் பாக்கியவான். இன்னைக்கு கல்லறை பற்றி எல்லாம் பேசுனாங்க பாஸ்டர், அதனால உடனே இப்படி பேசுறான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்படிதானே? கல்லறை தோட்டங்கிறது சர்ச்சைக்கு என்னது முக்கியம். அநேக பேர் இப்படி தான் கல்லறை தோட்டம் இருக்கான்னு கேட்டு தான் சர்ச்சைக்கே வராங்க. ஏன்னா நாம எல்லாம் அப்படி கூப்பிடுறது கிடையாது. நாங்க எல்லாம் எப்படி கூப்பிடுவோம்னா வாழ்றதுக்கு வரதா இருந்தா சர்ச்சைக்கு வா, சாகிறதுக்காக யாரும் வரண்டாம். கல்லறைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? கல்லறைக்கு பின்னால் உள்ள, ஏன்னா இது வந்து கொஞ்ச நாள், அதாவது ரெண்டு இடத்துக்கு போறதுக்கு, ஒன்று நரகமா, இன்னொன்று பரலோகம், ரெண்டுமே நித்தியம், ரெண்டுக்கும் அழிவு கிடையாது. அப்போ இந்த ரெண்டுக்கும் போகக்கூடிய எல்லா மனுஷனும் எங்கே தான் வாழ்றான்? டிசைட் பண்ணுகிற ஒரே இடம் இதுதான், இந்த பூமி மட்டும்தான். அப்போ இந்த பூமியில வாழுற மனுஷனுக்கு என்ன செய்யணும்? அவன் கல்லறை நோக்கி போறதுக்கு முன்பாகவே கல்லறைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை அங்க போய் நின்று பிறகு யாராவது ஜெபம் பண்ணுவாங்க, நம்மள ஆண்டவர் பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார். அது எந்த காலத்திலும் நடக்காது. எந்த வேதாகமத்தில் அதுக்கு என்னது இல்லை, இடமே இல்லை. சரி, இந்த புஸ்தகத்தை இதை பற்றி இன்னைக்கு பரலோக ராஜ்யம் போகணும்னு ஆசை உள்ளவங்க மட்டும் கரங்களை தூங்க பார்க்கலாம். பாக்கியெல்லாம் நரகத்துக்கு போறதுக்கு ஆசைப்பட்டிருக்கீங்க. அப்போ பரலோகத்துக்கு போறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா பரலோகத்துக்கு போகணும்னா எதை பற்றி தெரியணும்? ஒரு புக்கை பற்றி தெரியணும். ஃபேஸ்புக் தானே அது? அப்புறம் என்ன, சரித்திர புக்கா, ஹிஸ்டரி புக்கா? இல்லை, எந்த புக்கு?
நாங்கள் பிரசங்கிக்கிற இந்த புஸ்தகம் தான். அப்போ இந்த புஸ்தகத்தை பற்றி சில அவுட்லைன்கள், அதாவது இந்த புஸ்தகத்தில் நமக்கு எத்தனை புஸ்தகம் இருக்கு? அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள் இருக்கிறது. அப்போ பழைய ஏற்பாடு முப்பத்தொன்பது, புதிய ஏற்பாடு இருபத்தி ஏழு. சத்தமாக சொன்னீங்க, நல்லது. அப்போ பாருங்க, ஆர்சி பைபிள் எடுத்துக்கிட்டா எழுபத்தஞ்சு அவங்களுக்கு இருக்கு. ஒன்பது தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுனா தோபித்து, யூதித்து, எஸ்தர் கிரேக்கம். நமக்கு எஸ்தர் உண்டு, அவங்களுக்கு எஸ்தர் கிரேக்கத்திலையும் உண்டு. பாருங்க, சாலமோன் ஞானம், சீராக்கின் ஞானம், பாருக், தானியேல் இணைப்புகள், ஒன்று மக்கபேயர், ரெண்டு மக்கபேயர். இப்படி ஒன்பது புத்தகங்கள் யாருக்கு கூட இருக்கு? ஆர்சி. என்ன அதான் அந்த பைபிள் இவ்வளோ பெருசா இருக்கும், நீங்க பார்த்து வாங்குனீங்கன்னா தெரியும். அப்போ தொடக்க நூற்றாண்டுகளில் இவங்களுக்கு ஒன்பது இல்லை இருபது புத்தகங்கள் அதிகமாக இருந்தது. இப்போதான் அதை ஒன்பதா மாற்றியிருக்காங்க. அப்போ இது ஏன் தள்ளப்பட்ட, அதாவது நம்ம மாற்றி இருக்கு அப்படின்னு சொன்னா, பழைய ஏற்பாடு முழுவதும் எபிரேய மொழியில் தான் அந்த இதுல இருந்து தான் நம்ம எடுத்திருக்கிறோம். ஆனா இந்த தள்ளுபடி ஆகமங்கள் இந்த ஒன்பது எங்க இருந்து எடுத்திருக்கு? கிரேக்க மொழியிலிருந்து எடுக்கப்பட்டவை. அல்லேலூயா. ரெண்டாவது என்னன்னா, மத்தேயு முதல், அதாவது மல்கியா முதல், மல்கியா தானே நமக்கு கடைசி, அதுல இருந்து மத்தேயு வரைக்கும் நானூறு வருஷம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு தேவனானவர் இந்த பூமிக்கு இறங்கி வர மாட்டார், தூதர்கள் வரமாட்டாங்க, எந்த தீர்க்கதரிசியும் கூட இந்த நானூறு வருஷமா ஆண்டவர் பேசினதே கிடையாது. அந்த காலங்களில் எழுதப்பட்ட புத்தகங்கள் தான் இந்த ஒன்பது புத்தகங்களும். அதனால தான் நம்ம அதை தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்னு வச்சிருக்கோம். நம்ம அதை ஏத்துக்கிறதுல சும்மா வாசிக்கலாம். அதை தவிர பின்ன அதுல என்னதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டா, இறந்தவர்களுக்காக ஜெபம் செய்து அவங்க பரலோகத்துக்கு போயிடலாம், இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வசனங்கள். அதுபோல உத்திரிக்க ஸ்தலம், உத்திரிக்க ஸ்தலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேலே போய் அதாவது கொஞ்ச நாள் அந்த பாவத்தை எல்லாம் கஷ்டங்களை நான் அனுபவித்துட்டு பின்னும் திரும்ப பரலோகத்துக்கு போ, அப்படி ஒரு சில விஷயங்கள். அப்போ அதுபோல சிலை வழிபாடுகள், விக்கிரக ஆராதனை, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுகிற சில வசனங்கள் இந்த ஒன்பது புத்தகங்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் நாம எதுக்கு என்ன செய்யல, இதை ஏற்றுக்கொள்வதில்லை. பின்ன என்ன ஒரு விஷயம் என்னன்னா, இயேசு ஒரு முறை கூட, இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலிருந்து அநேக வசனங்களை எடுத்து பேசுவார். அப்படிதானே? என்னை பற்றி தான் பேசியிருக்க அப்படின்னு ஏசியா ஏசாயா சொன்னதை, எரேமியா சொன்னது, தானியேல் சொன்ன வசனங்கள் எல்லாம் இதெல்லாம் என்னை பற்றி தான் பேசியிருக்குங்கிறத எடுத்து சொல்லுவார், அந்த வசனங்களை சுட்டி காட்டி. ஆனால் ஒரு முறை கூட அந்த ஒன்பது புத்தகங்களில் உள்ள ஒரு வசனத்தை கூட எடுத்து என்ன செய்யல, இயேசு கிறிஸ்து பேசவே இல்லை. அப்போ அதுபோல சீசர்களும் ஒரு நாள் கூட இந்த ஒன்பது புத்தகங்களில் உள்ளதை எடுத்து பேசவே இல்லை, அப்போஸ்தலர்களும் பேசவே இல்லை. அப்போ அதனால இன்னொன்று என்னன்னா, இந்த புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்களும், இதை எழுதின ஆசிரியர்கள் உண்டு தானே, நாற்பது ஆசிரியர்கள் எழுதினாங்க. எத்தனை பேர்? இந்த வேதாகமத்தை நாற்பது பேர் எழுதினாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு சொல்ல முடியுமா யாராவது? சொன்னீங்கன்னா உடனே ஐநூறு ரூபா பிரைஸ் உங்களுக்கு உண்டு. எத்தனை வருஷமா எழுதுனாங்க? நாற்பது ஆசிரியர்கள் இந்த வேதாகமத்தை எத்தனை பேர்? ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களாக எழுதினாங்க. அல்ல ஒன்று ரெண்டு இல்லை, இருபது முப்பது நாற்பது வருஷம் கொண்டு எழுதுனது இல்லை இந்த புத்தகம். உலகத்திலேயே ஆயிரத்தி அறுநூறு வருஷமாட்டு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் உண்டுன்னா நாங்கள் பிரசங்கிக்கிற இந்த ஒரு புஸ்தகம் தான். அல்ல வரை கொண்டு போகப்பட்ட புஸ்தகம் இதுதான், இந்த புஸ்தகம் தான். அப்ப பாருங்க, இந்த புஸ்தகத்திலிருந்து இப்போ அந்த ஒன்பது புத்தகங்களிலையும், அதாவது அவங்களுடைய ஆர்சியில் இருக்கிற ஒன்பது புத்தகங்களிலையும் தேவனுடைய கட்டளைகளுக்கு எதிரான சில க சில வசனங்கள் அதில் இருக்கு உண்டு. அதுபோல தேவ ஆவியினால் எழுதப்படவில்லை. அது மட்டுமல்ல, வெறும் சரித்திர புஸ்தகங்களாக இந்த ஒன்பது புஸ்தகங்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் நாம எடுத்து என்ன செய்யதில்லை, அதை வந்து நம்ம சர்ச்சைகளில் வாசிப்பதோ அதை பயன்படுத்துவதோ இல்லை. அப்போ நம்முடைய புஸ்தகம் இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகங்களுடைய இந்த வேதாகமத்தில் இது வந்து கிங்ஸ் கிங் ஜேம்ஸ் வர்ஷன் சொல்லுவாங்க, அப்படிதானே?
அதாவது இங்கிலாந்து ராஜா காலத்தில் யூத ரபிமார்களை கொண்டு மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகம் தான் அது, இந்த கிங் ஜேம்ஸ் வெர்ஷன். அப்போ பாருங்க, அறுபத்தொன்பது புஸ்தகங்கள்லையும் முப்பத்தஞ்சு லட்சத்து அறுபத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பது என்னது இருக்கு? எழுத்துக்கள் இருக்கு. எழுத்துக்கள் கூட பைபிள் நீங்களும் தெரியணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றது. அப்போ பாருங்க, எட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு வார்த்தைகள் எத்தனை நான் எழுதுறாங்க, ஒரு தடவை கூட சொல்றேன், எட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு வார்த்தைகள் இந்த வேதாகமத்தில் உண்டு. முப்பத்தொன்னாயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து வசனங்கள் இந்த வேதாகமத்தில் உண்டு. பெரிய அதிகாரம் சொல்ல முடியுமா யாரெல்லாம்? யாராவது பெரிய அதிகாரம் எது இந்த வேதாகமத்தில்?
சங்கீதம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது.
நூற்றி பத்தொன்பது. சரியா சொன்னீங்க, வெரி குட், அல்லேலூயா. பெரிய அதிகாரம் நூற்றி பத்தொன்பது, சிறிய அதிகாரம் அது நூற்றி பதினேழு.
சங்கீதம் நூத்தி பதினேழு.
நல்லா சொல்லுது அந்த பிள்ளை. அப்போ பாருங்க, மத்திய அதிகாரம் இது இருக்க சென்ற அதிகாரம் அது எது? மத்திய அதிகாரமும் சங்கீதம் நூற்றி பதினேழு தான். அதுபோல மத்திய வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு. அதுபோல கர்த்தர் என்கிற பெயர் இந்த வேதாகமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து தடவை வருகிறது. எத்தனை தடவை கர்த்தர் என்கிற பெயர்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து தடவை வருகிறது. இயேசு என்ற பெயர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தடவை இந்த வேதாகமத்தில் உண்டு. அப்ப பெரிய வசனத்தை இயேசு கண்ணீர் விட்டார் தான் சிறிய வசனம். அது எதுல இருக்கு? யோவான் பதினொன்னு முப்பத்தைந்துல இருக்கு. குறிச்சி கட்டளைகள் மட்டும் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கட்டளைகள் இந்த வேதாகமத்தில் இருக்கு. வாக்குத்தத்தங்கள் மட்டும் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு வாக்குத்தத்தங்கள். இந்த வாக்குத்தத்தங்கள் வாங்கியிருக்கீங்க இல்லையா? வாக்குத்தத்தங்கள் இதுல இருக்கிறது. அதுபோல கேள்விகள் மட்டும் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு கேள்விகள் இருக்கு. எஸ்தர் புத்தகத்துல மட்டும் கர்த்தர் என்கிற வார்த்தை இல்லை. நீங்க எங்க தேடினாலும் கர்த்தர் என்கிற வார்த்தை எந்த புத்தகத்துல இல்லை? எஸ்தர் புத்தகத்துல இல்லை. இப்போ நான் சொன்ன ஏற்கனவே வேதாகமத்தை நாற்பது ஆசிரியர்கள், நாற்பது ஒருவேளை நாற்பதுக்கு மேல, ஏன்னா ஒரு ஒன்று ரெண்டு ஒரே நிருபம் இல்லை, யார் எழுதுனதுக்கு கரெக்டாக தெரியாததுனால ஒருவேளை நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு பேர் எழுதியிருக்கலாம். ஆனா நூற்றாண்டுகள் இவ்வளவு இந்த எழுதின ஆசிரியர்கள் எல்லாம் ஆயிரத்தி இரநூறு வருஷங்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே நூற்றாண்டுகள் வித்தியாசம் உள்ளவர். சிலர் தான் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாங்களே தவிர மற்றவங்க என்னது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தவங்க இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பேசுனதை கேட்டவங்க இல்லை. இப்ப பாருங்க, இதுல எழுதினவங்க எல்லாம் என்னென்ன வேலை பார்த்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். பிசினஸ்காரங்களா இருந்தாங்க, அப்படிதானே? நிறைய பிசினஸ்கள் நடத்தினவங்க. மேய்ப்பர்கள், மேய்ப்பர்கள் எழுதுனாங்களா? இந்த வேதாகமத்தை மீன் பிடிக்கிறவங்க எழுதுனாங்க, அப்படிதானே? பேதுருலாம் மீன் பிடிக்கிறவர், அவர் வைத்தியர். யாரு? லூக்கா. மத்தேயு இல்லை, லூக்கா. லூக்கா தான் வைத்தியர். அவர் ரெண்டு பட்டங்கள் வைத்திருந்தார். அப்போ அவரு இயேசுவின் சீசர்கள் எழுதுனாங்க, ராஜாக்கள் எழுதுனாங்க, அப்படிதானே? தாவீது ராஜா எழுதுனா, லெமுவேல் ராஜா எழுதுனா. அப்ப இப்படி இவங்க எல்லாம் ராஜாக்களும் எழுதுனாங்க. சில புஸ்தகங்கள் மட்டும் அவங்க எழுதுனவங்க யார் எழுதுனாங்களோ அவங்களுடைய பெயர்கள் அறியப்படுகிறது. ஏதாவது புஸ்தகங்கள் சொல்ல முடியுமா? எழுதுனவங்க பெயரில் அறியப்படுகிற புஸ்தகம். இதை எழுதுன, இப்ப நான் எழுதுனா என்னுடைய பெயர்ல தான் அந்த புஸ்தகம் அறியப்படுகிறது அப்படின்னு சொன்னா நிறைய. அதான் ஏசாயா, ஏசாயா யாருக்கு பேர்ல அறியப்படுகிறது? ஏசாயா. அதுபோல எரேமியா, சகரியா, மல்கியா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, இதெல்லாம் அவரவர் பெயர்களில் யார் எழுதினாங்களோ அவங்க பெயர்கள் அறியப்படுகிறது. அப்படி பழைய ஏற்பாட்டில் இருபது புஸ்தகங்கள் யாருக்கு பேர்ல அறியப்படுகிறது? யார் எழுதினாங்களோ அவங்களுடைய பேர்ல மட்டும்தான் இருபது புஸ்தகங்கள் பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பதினோரு புஸ்தகங்கள் எழுதியவர்களுடைய பெயர்களில் தான் அறியப்படுகிறது. இல்லை பாருங்க, மொத்தம் இந்த வேதாகமத்தில் அறுபத்தாறு புஸ்தகங்கள்ல முப்பத்தி ஒரு புஸ்தகங்கள் அவங்க யார் எழுதினாங்களோ அவங்களுடைய பெயர்களில் தான் இந்த புஸ்தகங்கள் அறியப்படுகிறது. அப்ப யார் யார் எழுதினாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், பஞ்சாகமங்கள், ஐந்து ஆகமங்கள், அப்படிதானே? இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக பெரிய ஒரு ஊழியம் செய்த மோசே. இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த பெரிய ஊழியக்காரன் யார் தான்? மோசே. மோசே எழுதுனது தான் எது? பெரிய தீர்க்கதரிசி அவன். அப்போ அந்த அந்த அதை தான் யூதர்கள் இன்னைக்கு தோராங்கிற பேர்ல அவங்களுடைய புனித நூல், நம்ம பைபிளை எப்படி வச்சிருக்கோமோ அதை அவங்க வச்சிருக்காங்க. பாருங்க, யோசுவா எடுத்தா யோசுவா தான் எழுதினாரு. நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், நாலு புஸ்தகங்களை எழுதுனது யாரு? சாமுவேல். கரெக்ட். அல்லேலூயா. ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் எழுதுனது யாரு? எரேமியா தீர்க்கதரிசி எழுதுனாங்க. அப்ப ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, இந்த மூன்றையும் எஸ்ரா தீர்க்கதரிசி எழுதினார். அல்லேலூயா. நெகேமியாவை நெகேமியா எழுதினார். எஸ்தரை வந்து யார் எழுதினா? மெர்தகா எழுதினதா சொல்றாங்க. யோபு வந்து மோசே எழுதினதாக நம்பப்படுகிறது. புஸ்தகங்கள் எழுதினது யாரு? தாவீது மட்டும் இல்லை. நீங்க தாவீதுன்னு எல்லாரும் சொல்லிருங்க, தாவீது மட்டும் இல்ல. தாவீது வந்து எழுபத்தி மூணு அதிகாரங்களை தான் எழுதினார். நூற்றி ஐம்பது உண்டு, அப்படிதானே? அதுல எழுபத்தி மூணு தான் தாவீது எழுதினாரு. மீதி ஆசாப் பன்னிரெண்டு எழுதினார். கோரையின் புத்திரர்கள் பதினொன்று எழுதினாங்க. சாலமோன் ராஜா ரெண்டு அதிகாரங்களை எழுதினாரு. மோசே ஒரு அதிகாரம் எழுதினார். அதான் கேட்டேன், நம்ம தொண்ணூறாவது எழுதினது யாரு? மோசே. நம்ம முதல் வாச வசனம். அப்ப அதுபோல ஏதான் ஒண்ணு, ஹேமான் ஒண்ணு, மீதி ஐம்பது அதிகாரங்கள் யார் எழுதுனாங்கிறது வேதாகமத்தில் தெரியாது. அப்படி நூற்றி ஐம்பது அதை வந்து ஏசாயாவின் புஸ்தகத்தை எழுதினது யாரு? ஏசாயா எழுதினார். எரேமியாவும் புலம்பலும் ரெண்டையும் எரேமியா எழுதியிருக்கிறார். அப்படிதானே? இதெல்லாம் நீங்க குறிச்சு வைக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றது. எசேக்கியேலை எசேக்கியேலை எழுதினார். தானியேல் தானியேல் தான் எழுதினார். ஓசியாவை யார் எழுதினா? ஓசியா. அதுபோல யோவேல் யோவேல் தான் எழுதினார். ஆமோஸை வந்து ஆமோஸ் தான் எழுதினார். இவர் தெக்கோவா பிரதேசத்துல மேய்ப்பராய் இருந்தவர் ஆமோஸ். அதுபோல ஒபதியா ஒபதியா வந்து ஒபதியாவை தான் எழுதினார். யோனாவை யோனாவை எழுதினார். மீகாவை யார் எழுதினா? மீகா தான் எழுதினாரு. நாகும் வந்து நாகும் தான் எழுதினாரு. ஆபகுக்கு ஆபகுக்கு தான் போனாங்க. செப்பனியா செப்பனியா தான் எழுதினாரு. ஆகாய் தீர்க்கதரிசி தான் ஆகாய் புஸ்தகத்தை எழுதினார். சகரியாவை சகரியாவை எழுதினார். மல்கியாவை யார் எழுதினா? மல்கியா தான் எழுதினார். ஆனா அதுக்கு பிறகு இந்த மல்கியா முதல் மத்தேயு வரைக்கும் நானூறு வருஷம். எத்தனை வருஷம்? எப்ப சொன்னாலும் ஞாபகம் இருக்கணும். நானூறு வருஷமா எந்த புஸ்தகமும் இந்த இடத்துல எழுதப்படவே இல்லை. அந்த காலத்துல எழுதப்பட்ட புஸ்தகங்கள் இந்த வேதாகம ஆலயங்கள்ல என்ன செய்ய முடியாது, பிரசங்கம் பண்ணவோ அதை எடுத்து வாசிக்கவோ முடியாத புஸ்தகங்கள் மட்டும்தான். புதிய ஏற்பாடை பார்த்தா மத்தேயு எழுதுனது யாரு?
இயேசு கிறிஸ்துவுடைய சீசர் மத்தேயு எழுதினாரு. மார்க் எழுதினது வந்து ஜான் மார்க். அவர் யாரு? மார்க்குன்னு எல்லாருக்கும் தெரியும். யார் அது? யார் அப்படின்னு கேட்டா கடைசி ராப்போஜனம் யாருக்கு வீட்டில் போய் ஆண்டவர் இருந்து கழித்தாரா? ராப்போஜனத்துக்கு போய் இருந்தார் ஒரு வீட்டில், அப்படிதானே? அந்த இடத்துல அந்த மார்க் வீட்டில் தான் இருந்தார். நூற்றி இருபது பேர் கூடியிருந்த வீடு அது. கடைசியில் இயேசுவின் மரணத்துக்கு பிறகு நூற்றி இருபது பேர் பயந்து மேலே போய் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த வீடு மார்க்கோட வீடு. லேலூயா பண்ணாரு, எழுதினார். லூக்கா வந்து டாக்டர், ரெண்டு டாக்டர் பட்டம் வைத்திருந்த லூக்கா மருத்துவர் எழுதினார். அதே போல யோவான் வந்து இயேசுடைய மார்பில் சாய்ந்திருந்த சீசன் எழுதினான். அதுபோல பதிமூன்று நிருபங்கள் ரோமர் முதல் பிலமோன் வரை, ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசேயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலமோன். இந்த பிலமோன் வரை பதிமூன்று நிருபங்களை தெளிவாக எழுதினது யார் தான்? பவுல். நல்லா பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரமாக பவுல் எழுதினார். அந்த எபிரேயர் திருமுகம் மட்டும்தான் யார் எழுதுனா? பவுல் தான் எழுதுனதா சொல்றாங்க. யார் எழுதுனாங்கிறது என்ன ஆராய்ச்சியில டவுட்ல இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல யாக்கோபு நிருபம் எழுதுனது யாரு? யாக்கோபு எழுதுனது யாரு? யாக்கோபு அவர் யார்? இயேசு கிறிஸ்துவனுடைய கூட பிறந்த சகோதரர். வயிற்றுல பிறந்தவர் தான் இவர். ஆனா மரியாளின் வயிற்றுல இல்லைன்னு அப்படி சில இதில் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, மரியாளின் வயிற்றில் பிறந்தவர் தான் இவர். யாருன்னு சொன்னா அவருக்கு பின்னாலே எத்தனை பேர்? நாலு சகோதரர்கள். மார்க் ஆறு மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதிமூணு ஐம்பத்தைந்துல நாலு சகோதரருடைய பேரு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, அது போல அடுத்து ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு எழுதுனது யாருன்னா இயேசுவை மறுதலித்த ஸ்ரீ பேதுரு எழுதினார். ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான் இயேசுவின் சீசர் தான் எழுதினாரு. யூதா எழுதினது யாரு? யூதா யாரு? இவரும் இயேசுடைய சீசர் இல்லை, இயேசுவோட சகோதரர். அப்ப பாருங்க, இவரையும் அதை போட்டிருக்கு. மத்தேயு பதிமூணு ஐம்பத்தைந்துலையும் மார்க் ஆறு பதிமூணு மூன்றுலையும் தெளிவாக இவருடைய பெயர் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் வருகிறது. இப்ப வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினது யாரு? யோவான் எழுதினார். வேதாகமம் எழுத எப்படி ஆயிரத்தி அறுநூறு வருஷங்கள் ஆனது என்பதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுகிறேன். ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவர் தான் யாரு? மோசே. அப்ப மோசே எழுதுன முதல் புஸ்தகம் இதுதான், இந்த ஆதியாகமம். அப்ப ஆதியாகமம் எழுதி இயேசு கிறிஸ்துவுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு பிறகு தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துல எழுதப்பட்ட புஸ்தகம் தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதுக்கு பிறகு எழுதப்பட்ட புஸ்தகம் ஒன்று உண்டு. எது அப்படின்னு கேட்டா யோவான் சுவிசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் எழுதின பிறகுதான் எழுதப்பட்டது. அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் எங்க வச்சு எழுதப்பட்டதுன்னா பத்மதீவுல. பத்மதீவுல யார் இந்த டொமிசியன் சக்கரவர்த்தியுடைய கொடுமையினால எங்க கொண்டு போனாங்க? அவர் பத்மதீவுக்கு நாடு கடத்தினாங்க. ஆனால் அங்கிருந்து திரும்ப எந்த சக்கரவர்த்தி திரும்ப நாட்டுக்குள் அழைத்தான் அப்படின்னு சொன்னா நெர்வாங்கிற சக்கரவர்த்தி, அதே நெர்வாங்கிற ஒரு ரோமன் சக்கரவர்த்தி திரும்ப நாட்டுக்கு அழைத்தான். அவர் அங்கிருந்து அங்க இருக்கும்போது எதை எழுதி முடிச்சிட்டாரு? வெளிப்படுத்தின விசேஷம். அங்க இருந்து தான் எல்லாம் காணுகிறார், பரலோகத்தை காண்கிறார், எல்லாம் செய்கிறார். ஆனா திரும்ப இங்க வந்த பிறகு இவருக்கு வயசு நூறு வயசுக்கு மேல ஆன பிறகு இவரால் கையினால எழுத முடியாம இந்த யோவான் சுவிசேஷத்தை இவர் கைப்பட எழுதியதில்லை, எழுந்தது இவர் எழுதுனது போலிகாப். யாரு? போலிகாப்புங்கிறவர் தான் என்ன செய்தாரு? எழுதினார் கைப்பட. ஆனா இவர் சொல்லி கொடுத்தார். அப்படி இந்த இவ்வளவு நாட்கள், அதாவது மோசே காலத்திலிருந்து இந்த யோவான் சுவிசேஷம் எழுதப்பட்டது வரைக்கான நாட்கள் எத்தனை? ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள். அதனால தான் இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களாட்டு இந்த வேதாகமம் எழுதப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன். அல்லேலூயா.